அதிகாரம் 37. அவா அறுத்தல். 361. அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனும் வித்து. பொருள்: எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்தும் நீங்காது தொடர்ந்து வருகின்ற பிறப்பை உண்டாக்கும் வித்து ஆசையே ஆகும். 362. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். பிறப்பு என்பது ஒருவருக்கு துன்பத்தை தரும் என்பதை உணர்ந்து இவ்வுலகில் வாழும்போதே ஒருவன் இறைவனிடம் ஒன்றை பெற விரும்பினால் அது பிறவாமையே ஆகும். 363. வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பது இல். எப்பொருளையும் விரும்பாமை போன்ற சீரிய பெருஞ்செல்வம் நாம் வாழும் இவ்வுலகில் எங்கும் இல்லை. அன்றியும் மேலுலகிலும் அத்தகைய பெருஞ்செல்வம் இல்லை. தூய்மை என்பது அவாயின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். பொருள்: ஒருவர்க்கு முக்தி என்று சொல்லப்படுவது ஆசை இல்லாமல் வாழ்வதே ஆகும். அந்த ஆசை இல்லாமையும் இறைவனிடம் வேண்டினால்தானே கைகூடும். 365. அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். பொருள்: முற்றும் துறந்தவர் என்று சொல்லப்படுவது ஆசையை வேரோடு அறுத்தவரே ஆவார். பிறரெல்லாம் சில துன்பங்களை மட்டும் நீக்கியவரே அல்லாமல் ஆசையை அடியோடு விட்டவர் இலர். 366. அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. பொருள்: ஆசையே ஒருவனை வஞ்சிப்பது ஆகும். எனவே அந்த ஆசைக்கு அஞ்சி வாழ்வதே அறமாகும். 367. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். ஆசையை முற்றிலும் அறுத்தவன் இந்த உலகில் வாழ்ந்தாலும் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டாம். அன்றியும் அவன் செய்யும் எல்லா செயல்களுமே அறமாகும். 368. அவா இல்லார்க்கில்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவாது மேன்மேல் வரும். பொருள்: ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் வருவதில்லை. ஆனால் ஆசையை விடாது தொடர்ந்தவருக்கு துன்பம் அலையலையாய் வந்து சேரும். 369. இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். பொருள்: ஆசை என்னும் துன்பம் ஒருவனுக்கு கெடுமானால் இவ்வுலக வாழ்வையே வாழ்ந்தாலும் இன்பம் இடையறாது நிலவும். 370. ஆரா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். பொருள்: எப்போதும் தணியாத பேராசையை ஒருவன் விட்டுவிட்டால் விட்ட பொழுதே பேரின்ப வாழ்வு என்கின்ற வீடு பேறு அவனை வந்து சேரும்.